இன்றைய திருத்தலம் கோடாலி கருப்பூர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகாவில் இருக்கிறது கோடாலி கருப்பூர். இந்த ஊரில் வாழ்ந்த ஒரு விவசாயி விளைபொருட்களை மதுரை சந்தையில் விற்றுவிட்டு லாபத்தில் ஒரு பகுதியை அன்னை மீனாட்சிக்கு அர்ப்பணம் செய்து விடுவான். அன்னையின் அருளால் தான் நல்ல லாபம் கிடைக்கிறது என்பது அவனுடைய நம்பிக்கை. அதனால் சொக்கநாதன் மீனாட்சி அம்மன் மீது தீவிர பக்தி அவனுக்கு. வயோதிகம் காரணமாக இனி மதுரைக்கு போக முடியாது என்ற நடைமுறை வேதனையை அளித்தது அவனுக்கு. மிகவும் வேதனைப்பட்டான். அப்பொழுது கனவில் வந்து உன் ஊரிலேயே உனக்காக கோயில் கொள்கிறேன் என்று சொல்லி அதன்படி ஆலயம் கொண்டவர்தான் இந்த தலத்து ஈசன். திருமண வரம் வேண்டி இத்தல அன்னையின் பாதத்தில் 1 கிலோ அரிசியுடன் மாங்கல்ய சரடை வைத்து வழிபட்டு அதை வீட்டிற்கு கொண்டு செல்ல விரைவில் கெட்டி மேளம் கொட்டும் என்கிறார்கள். இந்த சிவாலயம் சிவ தொண்டர்களால் சீர் செய்யப்பட்டு 13/4/2014 அன்று கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது.